அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா கார்த்திகை மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். கார்த்திகை மாத பலன்கள்னாவே சூரிய பகவானானவர் விருச்சக ராசியில் சஞ்சாரம் செய்வதுதான். முதல்ல பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கார்த்திகை மாசத்துல எந்தெந்த கிரகங்கள் எப்பப்ப பெயர்ச்சி ஆகுது, எப்பப்ப வக்ர நிவர்த்தி ஆகுது அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். புதன் பகவானானவர் கார்த்திகை ஏழுக்கு பின் துலா ராசிக்கு வக்ர பெயர்ச்சி ஆகிறார். ஐப்பசி மாசத்துலயே அது வக்ரமா தான் இருக்கு. துலா ராசிக்கு வக்ர பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி குரு பகவானானவர் கார்த்திகை இருபதுக்கு பின் வக்ரமாய் தான் இருக்காரு. அது வக்ர பெயர்ச்சியும் அதிசார பெயர்ச்சியும் நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம், அதை போய் பாருங்க. கார்த்திகை இருபதுக்கு பின் மிதுனத்துக்கு வக்ர பெயர்ச்சி ஆகிறார். சரிங்களா? அதே மாதிரி செவ்வாய் பகவானானவர் தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். பெயர்ச்சி ஆகிறார் இருபது கார்த்திகை இருபத்தி ஒன்னாம் தேதி தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கார்த்திகை பதினாறாம் தேதிக்கு பின் சுக்கிர பகவான் விருட்சத்துக்குள்ள பெயர்ச்சி ஆகிறார். சூரிய பகவான் விருட்ச சூரிய விருட்சத்திலே தான் இருப்பார். சரிங்களா? அதே மாதிரி புதன் பகவானும் கார்த்திகை பதினாறாம் தேதி இருபதாம் தேதிக்கு பின் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு விருட்சகத்துக்குள்ள பெயர்ச்சி ஆகிறார். சனி பகவானானவர் அதே மாதிரி மிதுனத்துல மீனத்திலே தான் இருக்கார். ராகு பகவானும் கேது பகவானும் சிம்மத்திலையும், ராகு பகவான் கும்பத்திலையும் கேது பகவான் சிம்மத்திலையும் இருக்கிற மாதிரி அப்படியே இருக்காங்க, எந்த மாற்றமும் இல்லை. சோ இந்த காலகட்டம் தான் ரொம்ப முக்கியமான காலகட்டம். ஏன்னா அதிகப்படியான கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுறாங்க. ஒருத்தர் மேல இருக்கிற கீழே வர்றதும் கீழே இருக்கிற மேல போறதும்பாங்கல்ல படத்துல எல்லாம், அந்த மாதிரியான அமைப்புகள் இதான். அதிகப்படியான கிரக நகர்வுகள் ஒரே மாசத்துல நடக்கும் போதுல ஷார்ட் டைம்ல என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு திடீர் மாற்றங்கள் நிறைய நடக்கும். இது உலக ரீதியாவே நீங்க பார்க்கலாம். இப்ப அரசியல்ல நிறைய மாற்றங்கள் நடக்கலாம். திடீர்னு இப்படி மாறலாம், திடீர்னு அப்படி மாறலாம். பெரும் தலைவர்களுக்கு ஏதாவது ஆபத்து நேரலாம், கஷ்டங்கள் வரலாம். அந்த கஷ்டத்தால ஆட்சியை கவுலலாம், கவுந்து விழுகலாம். இத்தனை நாள் ஒண்ணு சேர்ந்திருந்த நாடுகள்லாம் இப்ப தனித்தனியா பிரிஞ்சு போகலாம். நான் ஆளுமைக்கு என் ஆளுமைக்கு நீ வா, உன் ஆளுமைக்கு நான் வரேன் அப்படின்னு நாடுகளுக்கிடையே பிரச்சனைகள் மூலலாம். அதாவது ஒன்னா சேர்ந்திருந்து இப்ப ஒண்ணு இல்ல, பிரிக்ஸ் நேட்டோன்னு ரெண்டு பிரிஞ்சிருக்கு. அந்த நாடுகள் சேர்ந்த நாடுகளுக்குள்ள இப்ப பிரிக்ஸுக்குள்ள இந்தியா சைனா சேராதுன்னு தான் நமக்கு தெரியும். இப்ப திரும்பவும் இந்தியா சைனாக்குள்ள ப்ராப்ளம் கிரியேட் ஆகலாம், அந்த மாதிரி சொல்றேன். சோ சேர்ந்த நாடுகளுக்கும் சேர்ந்திருக்கிற ஊருக்குள்ளேயுமே பல பிரச்சனைகள் வந்து புதுசா மாறி மாற்றங்கள் நிறைய நடக்க போகுது. நிறைய விதமான மாற்றங்கள் வரப்போகுது. துணிச்சலான எடுத்த முடிவுகளுக்கெல்லாம் ஆஹ் பயம் காட்டுற மாதிரி உள்ள சூழ்நிலை நடக்க போகுது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நடக்கும். சரிங்களா? இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் இந்த அமைப்பு, இந்த பலவிதமான பேச்சுகள் எந்த மாதிரியான மாற்றங்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். மேச ராசி என்பர்களே, ராசிக்கு எட்டாம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருந்தாலும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் கார்த்திகை இருபத்தி ஒண்ணுக்கு பின் சஞ்சாரம் செய்கிறார். அப்படிங்கும் போதுல உங்களுக்கு வந்து ஆட்சி பலத்துலதான் எட்டாம் இடத்துல இருக்கார். முதல்ல அது பிளஸ் தான், மைனஸ் இல்லை. நீச்ச சூரியன் இத்தனை நாள் உங்களை பார்த்துக்கிட்டு இருந்தார். இப்ப சூரியனே எட்டாம் இடத்துக்கு வர்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? குழந்தைகளாலோ காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலோ ஒரு அவமானத்தை சந்திக்க நேரிடும்.
பொழுதுபோக்கு இடங்களில் நீங்களே வாலண்டியரா போய் பிரச்சனை பண்றது, அதாவது டைம் பாஸ்ன்னு சொல்லி அடுத்தவங்களை வேதனைப்படுத்துறது, அது உங்களோட பொழுதுபோக்கு அடுத்தவங்களை வேதனைப்படுத்துற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற விஷயங்கள் நடக்கும். ஏன்னா அஞ்சாம் அதிபதி எட்டுல செவ்வாயோட சேர்றார் அப்படிங்கிற மாதிரி மூர்க்கத்தனமான பொழுதுபோக்குகளை, அதாவது இப்ப ரேசிங் சம்பந்தப்பட்ட அமைப்புகள், ரேசிங் போவீங்க, எல்லாரும் போவீங்க, நீங்க யாரையாவது பாதிக்கிற மாதிரி உள்ள தன்மைக்கு இது பண்ணுவீங்க. விளையாட்டு போட்டிகளை ஜெயிக்கணுங்கிறதுக்காண்டி ஏதாவது தவறான முடிவுகள், தப்பான வழிகாட்டுதல் மூலியமா தப்பு பதிவு செய்யணும் அப்படிங்கிற ஒரு அமைப்புகள்லாம் கொடுக்கும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமா இருங்க. அவசரப்பட்டு தட திடீர்னு எந்த ஒரு வேலையும் பார்க்காதீங்க, சரிங்களா? ராசிக்கு ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் துலாத்திலையும் அப்புறம் விருச்சிகத்திலையும் மாறி மாறி வர்றது வந்து உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல நிறைய பிரச்சனையை கொடுக்கும். தந்தையுடன் வாக்குவாதம் ஏற்படுத்தி தரும், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பாதிப்பு ஏற்படுத்தும், தொடை பகுதிகளில் ஆஹ் பேக் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல பின்புறம் சொல்லுவாங்கல்ல, அந்த பகுதிகளெல்லாம் ஏதாவது பாதிப்பு ஏற்படும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா பைல்ஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம். பைல்ஸுங்கிறதோட பைல்ஸ் கூட அந்த மோஷன் போற ப்ராப்ளம், அந்த உட்கார சீட்ல கொப்பளம் வருது, சீட்டிங் பொசிஷன் இருக்கும்ல, அங்கே கொப்பளம் வர ஹீட்டால பிரச்சனை வருது. ஏன்னா புதன் வக்ரமாகி இந்த பக்கமும் அந்த பக்கமும் வர்றது, சூரியனோட இதுலயே போய்கிட்டு வந்துகிட்டு இருப்பாரு. எட்டாம் இடத்துல சூரியன் வேற வர்றாரு, எட்டாம் இடத்துலதான் புதன் இருக்காரு. ஸோ சீட்டிங் பொசிஷன்ல உங்களுக்கு கொப்பளம் வர்ற அமைப்புகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். சூடு தாங்க முடியாததுனால், சூடு தான் இங்க பிரச்சனை. எட்டாம் இடத்துல சூரியன் தான் இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கங்க, சரிங்களா? மற்றபடி நீங்க வந்து அதிகப்படியான நம்பகத்தன்மையான ஆட்களை இந்த நேரத்துல பார்ப்பீங்க, நம்பிக்கைக்குரியவர்களை பார்ப்பீங்க. அவங்களால உங்களோட தொழிலை முன்னேற்றத்துக்கு என்ன வேலையோ அதெல்லாம் துணிஞ்சு செயல்படுவீங்க. காரணம் என்ன, செவ்வாய் எட்டுல ஆட்சி பலம் பெறுவதும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல போறதும் எல்லா வகையான முன்னேற்றத்தையும் தரும், சரிங்களா? அதே மாதிரி தந்தையின் கடமைகளை நீங்க எடுத்து செய்யக்கூடிய காலகட்டமும் வரப்போகுது. அதிகப்படியா உங்களோட வேலைகள் இல்லாம, ஏன்னா எட்டுல செவ்வாயும் எட்டுல சூரியனும் சஞ்சாரம் செய்யும் போதுல வீட்டுல தந்தை உடம்பு முடியாம இருந்தாருன்னா அவரோட உடல்நிலைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. ஏன்னா ஒன்பதுக்கு பன்னெண்டாம் இடம் தான் எட்டாம் இடங்கிறது. ஸோ ராசிக்கு எட்டுல செவ்வாயும் ராசிக்கு எட்டுல சூரியனும் சேரும் போதுல இந்த மாதிரி அமைப்புகள், எதிர்பாராத அமைப்புகள்லாம் நடக்கும். அதே மாதிரி அடுத்தது பாருங்க, ராசிக்கு ஒன்பதுல செவ்வாய், ராசிக்கு ஒன்பதுல சூரியன். அடுத்த இதுவுமே அடுத்த பயிற்சியுமே தந்தைக்கு கொஞ்சம் பாதிப்பா தான் இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப தந்தையோட உடல்நிலைக்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்த்துக்கணும் அப்படிங்கிறத சொல்லுவேன். அதே மாதிரி தகவல் விரயம் அப்படிங்கிற விஷயம். தகவல் விரயம்னா ஆஹ் அனாவசியமான லூஸ் டாக் விடுறதும்பாங்கல்ல, அந்த லூஸ் டாக் இந்த நேரத்துல நீங்க விடுவீங்க அதிகமா, தேவையில்லாத நிறைய எல்லாம் பேசுவீங்க. அதை பேசுறதெல்லாம் கொஞ்சம் நிதானப்படுத்திக்கோங்க. அதே மாதிரி உங்க மொபைலை தொலைக்கிறது, ஆஹ் பேனா பென்னு நோட்டு இதெல்லாம் தொலைக்கிறது பெரிய விஷயம் இல்லை, டாக்குமெண்ட் தொலைக்கிறது பெரிய விஷயம். முக்கியமான டாக்குமெண்ட்டை தொலைக்கிறது, ஐடி கார்டை தொலைச்சு தொலைக்கிறது, மொபைலை தொலைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி தேவையில்லாம வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல பிறருடைய வழக்குகளில் நீங்கள் ஈடுபட வேண்டாம். பிறருடைய பிரைவசி, அதாவது வழக்குங்கிறதோட அடுத்தவங்களோட பிரைவசியில நம்ம மூக்க நுழைக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படி நுழைச்சா அது நமக்கு ப்ராப்ளம் தான் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அடுத்தவங்களோட பிரைவசியை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்க இன்னொருத்தர்ட்ட கண்டிப்பா போய் பேசுவீங்க. அதனாலே பெரிய பெரிய வில்லங்கங்கள்லாம் வரும். ஸோ நிதானமா அமைதியா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி எந்த பாதிப்புமே இல்லை, ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னே சொல்லலாம். அதிகப்படியான பணம் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல செலவாகும். ஏன்னா ராசிக்கு எட்டுல சூரியன், ராசிக்கு எட்டுல செவ்வாய், ஆஹ் குருவும் வக்ரமாகி மூணாம் இடத்துக்கு வர்றது வந்து பணத்தை அதிகமா செலவு பண்ண வைப்பாரு. அதே மாதிரி சுக்கிரனும் ராசியை பாக்குறாரு. கார்த்திகை இருபதுக்கு அப்புறம் தானே சுக்கிரன் இந்த பக்கம் வராரு. கார்த்திகை பதினாறு மாத்தி சொல்லிட்டேன், கார்த்திகை பதினாறுக்கு அப்புறம் தானே வர. கார்த்திகை பதினஞ்சு தேதி வரையும் ஆடம்பர செலவுகளை அதிகமா விடுவீங்க. ஆசைகளை நிறைவேற்றிக்கணும், அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் அப்படின்னு நிறைய செலவு பண்ணுவீங்க. ஸோ அந்த செலவுமே யாருக்குன்னா மனைவிக்காகவும் நண்பர்களுக்காகவும் குடும்பத்துக்காகவும் தான் பண்ணுவீங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி ஐந்தாம் இடத்துலையும் நான் ராசியா நட்சத்திரம் அதிபதி அமர்ந்த அதிபதி கேது வந்து சுயம் இல்லை. எந்த வீட்டுல போயிருக்காங்களோ அவங்களுக்கு தகுந்த பலன் தான் கொடுப்பாரு. அப்ப அந்த வீட்டுக்குரிய அதிபதி எட்டுல போயிருக்காரு. கிட்டத்தட்ட இந்த இது வந்து எட்டாம் இடத்து வேலையும் செய்யறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும் கோர்ட்டு சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும் வாலண்டியரா போய் மாற்ற அமைப்புகள் ஏற்படும். தேவையில்லாத விதண்டாவாதங்களில் ஈடுபட வேண்டாம். அடுத்தவங்களோட பிரைவசி விஷயங்கள்ல என்னன்னே நீங்க பார்க்க வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லலாம். தலைமை தாங்குறேன், நான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல நிறைய பிரச்சனையில மாட்டுவீங்க. அதே மாதிரி காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் முறிவிலே கொண்டு போய் விடும் இந்த காலகட்டத்துல. வேணா எட்டாம் இடத்தில் சூரியனும் ஐந்தாம் இடத்தில் கேதுவும் இருப்பது இந்த மாதிரி விளைவுகளை தான் தரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி கை நிறைய சம்பாத்தியத்தை கொடுக்கும். காவல்துறை அதிகாரிகளாக இருக்கும் பட்சத்திலும் எலக்ட்ரீஷியன், இபி சம்பந்தப்பட்ட அமைப்புகள் அந்த செவ்வாய் ஆதிக்கத்துல இருக்கவங்க. ஏன்னா செவ்வாய் எட்டுல ஆட்சி பலம் பெறுறது கேதுவுக்கு சாதகமா வேலை செய்யும். கேதுவுக்கு சாதகமா வேலை செய்யறதுனாலே ஏன்னா எட்டாம் இடம் தாங்க கேது. கேது வந்து பலமா இயங்குற இடமே எட்டாம் இடத்துல தான். ஸோ எட்டுல செவ்வாய் இருக்கிறதுனால அதுவும் ஆட்சி பலத்துல இருக்கிறதுனால அந்த ஒரு தன்மையில சம்பாதிப்பீங்க. செவ பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ போட்டி சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ பிடி வாத்தியாரா இருக்கவங்க, ஏபி ஆபீஸ்ல இருக்கிறவங்க, அந்த அந்த செவ்வாய் ஆதிக்கத்துல இருக்க நெருப்புக்கு பக்கத்துல வேலை பார்க்குற அனைத்து நபர்களுக்குமே இந்த காலகட்டம் அருமையான வருமானம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி மாணவர்களா இருக்கும் பட்சத்தில் படிப்பு அருமையா இருக்கும். அப்பா அம்மாவோட பேச்சுவார்த்தை அழகா இருக்கும். நல்லபடியா பேசுவீங்க. நிதானமா என்ன சொல்லப்போனா அவங்க என்ன சொல்ல வராங்கிறத நீங்க புரிஞ்சுக்கீங்க, நீங்க என்ன சொல்ல வரீங்கிறத அவங்க புரிஞ்சுக்குவாங்க. சரிங்களா? இதை இப்படித்தான் சொல்லணும். சரிங்களா? தந்தையோட உடல்நிலைக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுங்க. தாயாரோட உடல்நிலைக்கு எந்த பாதிப்பும் வராது. அதே மாதிரி சுக்கிரன் ஏழாம் இடத்துல ஆட்சி பலம் பெறுறது வந்து உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட இளம் வயதினர்களாக இருக்கும் பட்சத்தில் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பை கொடுக்கும். அதுலயும் எந்த பாதிப்பும் இல்லை. ஆஹ் தொழிலதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் சனி பன்னெண்டாம் இடத்துல வக்ரமா இருக்கிறார். அதை மட்டும் கொஞ்சம் கவனம் பண்ணுங்க. வக்ர பயிற்சியும் அடைய போறாரு இன்னும் கொஞ்சம் நல்ல, வேணா கார்த்திகைக்குள்ள வந்துட்டார்ல, அதாவது விருச்சகத்துக்குள்ள சூரியன் வந்துட்டாருங்கும் போதுல வக்ர நிவர்த்தியும் அடையும். ஸோ கொஞ்சம் கவனமா இருந்து பண்ணீங்கிறது எல்லாமே நல்லா இருக்கும். சரிங்களா? அடுத்து பரணி நட்சத்திரக்காரர்கள். பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி ஆட்சி பலத்துல இருக்கார். ஸோ எந்த பாதிப்பும், அதே மாதிரி ராசியாதிபதி ஆட்சி பலத்துல இருக்காரு, எந்த பிரச்சனையும் இல்லை உங்களுக்கு. முழு ஃபோர்ஸா இறங்கி நீங்க எல்லா வேலையும் பார்க்கலாம். நான் தான் அப்படிங்கிறத தைரியமாகவும் துணிச்சலாகவும் சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா ஏதாவது ஒரு பேர் கிடைக்கும் உங்களுக்கு, நற்பெயர் நற்பெயர் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் ஏற்படுத்தி தரும். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை இத்தனை நாள் இருந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து உங்களுக்கு நல்ல வழி காட்டுற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் கிடைக்கும். அதே மாதிரி காதல் சம்பந்தப்பட்ட அனுபவங்களும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ சுக்கிரன் ராசியை பார்க்கறதுனாலே உங்களுக்கு பல வகையில நிறைய ப்ளஸஸை கொடுக்குற மாதிரி தான் இருக்கு. அதே மாதிரி செவ்வாய் பகவானோட அமைப்பு உங்களுக்கு வந்து கொஞ்சம் பாதிப்பா இருக்கிறதுனால திருமண மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படும், இல்லாட்டி மனசஞ்சலம் ஏற்படும், இல்லாட்டி அவங்களுக்கு மருத்துவ செலவு ஏற்படுத்துற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் நடக்கும். அதாவது மனைவிக்கு மருத்துவ செலவு, இல்லை உங்களுக்கு மருத்துவ செலவு, இல்லாட்டி ரெண்டு பேர்ல மனசங்கட்டப்பட்டுக்கிட்டு இல்லாட்டி மனவேதனைப்படுத்துற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். மற்றபடி எந்த பாதிப்புமே பெரிய லெவல்ல இல்லை அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சரிங்களா? அதே மாதிரி தொழிலதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் தொழில் சாதனத்துல நிறைய நம்பகத்தன்மையற்ற ஆட்களை இந்த காலகட்டத்துல நீங்க பார்ப்பீங்க. இவனை போய் நம்பினேனே, அவனை போய் நம்பினேனே அப்படின்லாம் பார்ப்பீங்க. அதுக்கெல்லாம் எந்த மாதிரி முடிவு எடுத்துக்கணும், எப்படி நம்ம ப்ராப்ளம் சால்வ் பண்ணணும், ஹேண்டில் பண்ணணும்னு தெரிஞ்சு ஆலோசனை கேட்டு, யார்கிட்டயாவது ஆலோசனை கேட்டு ஹேண்டில் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம் அப்படிங்கிறதையும் சொல்லுவேன். சரியா? மற்றபடி அரசாங்கத்துல இருக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க. எந்த ஒரு வேலையை பார்க்கறதா இருந்தாலும் நேரம் நல்லா இருக்குங்கிறதுக்காண்டி எதையும் எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்த்தீங்கன்னா மாட்டிக்குவீங்க. ஓகேங்களா? அடுத்து கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி ராசியாதிபதி சேர்ந்து எட்டாம் இடத்துல பயணிக்கிறார் அப்படிங்கிறது தான் சொல்லணும். ஸோ இந்த அமைப்பானது உங்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள் தரும்னா, குழந்தைகளாக இருக்கும் பட்சத்தில் படிப்பு அற்புதமா இருக்கும், எந்த குறையும் இருக்காது. சரிங்களா? அதே மாதிரி மனைவிக்கு திருமண மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் மனைவிக்கு மருத்துவ செலவோ இல்ல வெளியூர் பயணமோ இல்ல அரசு அதிகாரியாக இருக்கும் பட்சத்தில் டிரான்ஸ்பர் சம்பந்தப்பட்ட விஷயங்களோ கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதாவது மனைவி உங்களை விட்டு பிரிஞ்சு போகணும் அப்படிங்கிறது தன்மையை கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி குரு பகவான் வக்ர பெயர்ச்சி அடைவது வந்து உங்களுக்கு வந்து சாதகமற்ற பலன்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகம். சாதகமற்ற பலன்களைனா எதுல? குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல, வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல, காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல எல்லாத்துலயும் உங்களுக்கு எதிரான பலன்கள் இந்த காலகட்டத்துல நடக்கும் அப்படிங்கிறதுல சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு கைகூடி வர்றதுக்கு உண்டான எல்லா வேலைகளுமே நடக்கும். சுப செலவுகளா நடக்கும்னா திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் தான் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரியா? மற்றபடி எந்த ஒரு பாதிப்புமே நடக்காது அப்படிங்கிறதுலையும் எந்த மாற்றமும் இல்லை. சரியா? ஆஹ் முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தோம்னா தொழில்ல இந்த காலத்துல ரொம்ப அடி வாங்கியிருப்பீங்க, நஷ்டப்பட்டிருப்பீங்க, கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த பாதிப்புகள்லாம் விளங்கி புதிய முயற்சிகள்ல ஈடுபடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. நம்ம துவந்து போட்டுட்டோம், தோய் தோல்த்துட்டோம் அப்படிங்கிறதுக்காண்டி அப்படியே உட்கார்ந்துடாதீங்க. ஸோ அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணீங்கன்னா எல்லாமே நல்லா இருக்கும். சரியா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடத்துக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.